ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.2ல் ஃபஸ்ட்டில் 5 கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், கொடுக்கப்பட்ட அளவுகளை கொண்டு வட்டங்கள் வரைகன்னு கேட்டுக்கிறாங்க. இப்போ first question r is equal to 4 centimetre. அப்போ ஆரம் 4 சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. வட்டம் நம்ம வரையணும். அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு உதவி படம் வரையுங்க. உதவி படம் இந்த மாதிரி ரவுண்டாக ஒன்று போட்டுங்க. இது சென்டர் புள்ளி குறிச்சிக்கிட்டு இதுக்கு ஓன் பேர் கொடுத்துட்டு இது இங்கே சந்திக்கிற புள்ளி ஏன் பேர் கொடுத்துட்டு இது எவ்வளோ சொல்லியிருக்காங்க, ஆரம் 4 சென்டிமீட்டர் தானே. அப்போ இது 4 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் உதவி படம். இதுக்கப்புறம் நம்ம உண்மை படம் வரையலாம். பாருங்கள், உண்மை படம். அப்போது உண்மை படம் ஃபஸ்ட்டு வரையணும்னு இந்த மாதிரி ஒரு புள்ளி குறிச்சிக்கோங்க. புள்ளி குறிச்சிட்டு பிறகு இதுக்கு ஓன் நம்ம பேர் கொடுக்கலாம் லாஸ்ட்டாக. இப்போ அதுக்கப்புறம் இந்த ஸ்கேலும் காம்பஸ் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கின்னு 4 சென்டிமீட்டர் தானே சொல்லியிருக்காங்க ஆரம். அப்போ 4 சென்டிமீட்டர்னால் இந்த பூஜ்ஜியத்துலேருந்து இங்கே 4 கரெக்டாக வர மாதிரி நம்ம 4 சென்டிமீட்டருக்கு வைக்கணும். அப்போ பாருங்கள், 4 சென்டிமீட்டர் கரெக்டாக வருதுங்களா? அப்போ வந்த பிறகு இந்த முனையை இந்த புள்ளியில் வச்சுட்டு, இந்த முனையை இந்த மாதிரி புள்ளியில் வச்சுட்டு நம்ம ஒரு நேராக ஒரு வட்டம் வரையணும். பாருங்கள், இந்த மாதிரி நகர்த்தாமல் நீங்கள் கரெக்டாக வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வட்டம் கரெக்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக உங்களுக்கு வட்டம் வரும். இது 4 சென்டிமீட்டர் தானே. அப்போது ஸ்கேலில் இந்த மாதிரி வச்சு ஒரு கோடு போடுங்க. இது கோடு போட்டிங்களா, அவ்வளோதான் இதுக்கு உண்மை படம். அப்போது இது எவ்வளோ, 4 சென்டிமீட்டர் தானே, 4 சென்டிமீட்டர். இது ஓன் நம்ம குறிப்போம். இந்த புள்ளியை ஏன் குறிப்போம். அப்போது ஒரு வட்டம் வரைஞ்சிட்டோமா. அதுக்கப்புறம் இதுக்கு வரைமுறை நம்ம எழுதணும். அப்போ வரைமுறை பாருங்கள், வரைமுறை ஃபஸ்ட்டு படி 1, தாளில் ஒரு புள்ளியை குறித்து ஓ என பெயரிட்டேன். அதுக்கப்புறம் படி 2, 4 சென்டிமீட்டர் அளவுள்ளவாறு கவராயத்தை அமைத்தேன். அதுக்கப்புறம் படி 3, கவராயத்தில் கைப்பிடி முனையை உறுதியாக பிடித்து கொண்டு அதன் உலோக முனையை வட்டத்தின் மையம் ஓவில் அமைத்தேன். அதுக்கப்புறம் படி 4, வரைகோல் வட்டத்தை முழுமையாக வரையும் வகையில் கவராயத்தை மெதுவாக சுற்ற தேவையான வட்டம் கிடைக்கிறது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு வரைமுறை ஃபஸ்ட்டு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? D is equal to 12 centimetre. D தான் கொடுத்துக்கிறாங்க. டினா விட்டம், ஆரம் தான் நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தான் வட்டம் வரையணும். அப்போ ஆரம் பார்த்திங்கன்னா விட்டம்னா விட்டத்தில் பாதி தான் ஆரம். அப்போ இது ரெண்டால் வகுக்கணும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆரம் R is equal to D by 2ன்னு வரும். அப்போது டி எவ்வளோ? 12. அப்போ 12/2. அப்போ 1 2 2 6 2 12. அப்போ என்ன வருது? 6. அப்போ சென்டிமீட்டரில் இருக்கிறதுனால சென்டிமீட்டர். அப்போ ஆரம் 6 பார்த்திங்கன்னா 6 சென்டிமீட்டர். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம உதவி படம் வரையலாம். பாருங்கள், உதவி படம் வரைஞ்சிட்டு இது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வட்டம், அது 6 சென்டிமீட்டர் ஆரம்னா இது ஓ, இந்த புள்ளி ஏ, இது 6 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் நம்ம இந்த படத்தை பார்த்து நம்ம உண்மை படம் வரையணும். அப்போது உண்மை படம் அப்போ உண்மை படம் எவ்வளோ? 6 சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்களா? அப்போ ஸ்கேலும் காம்பஸ் எடுத்துக்கின்னு இந்தமாரி ஒரு 6 சென்டிமீட்டருக்கு நீங்கள் கரெக்டாக அளவு எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், 6 சென்டிமீட்டருக்கு கரெக்டாக அளவு எடுத்துக்கின்னு ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு புள்ளி குறிச்சிட்டு இதுக்கு ஓன் நம்ம பேர் கொடுவோம். இந்த முனையில் வச்சு தான் நம்ம ஒரு வட்டம் வரையணும். அப்போ பாருங்கள், இந்த முனை இந்த இடத்துல கரெக்டாக நீங்கள் வச்சுட்டு இந்த இடத்துல பிடிச்சிக்கின்னு ஒரு வட்டம் நேராக வரைங்க. கை எடுக்காமல் வரைஞ்சிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வட்டம் வரும். இந்த மாதிரி இது பாருங்கள், கரெக்டாக கை எடுக்காமல் வரைஞ்சோன்னா கரெக்டாக 6 சென்டிமீட்டருக்கு ஒரு வட்டம் வந்துச்சுங்களா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுருங்க. அப்போ பாருங்கள், இந்த மாதிரி கோடு போட்டு இது ஓ, இது ஏ, இது எவ்வளோ எடுத்தோம்? 6 சென்டிமீட்டர் தானே. அப்போது 6 சென்டிமீட்டர். அப்போது உண்மை படம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வரைமுறை நம்ம எழுதணும். அப்போது வரைமுறை பாருங்கள், நான் இங்கே எழுதுகிறேன். இங்கே இடம் இருக்கிறதுனால நான் இங்கே எழுதுகிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த படம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வரைமுறை எழுதுங்க. பாருங்கள், வரை முறை படி 1, தாளில் ஒரு புள்ளியை குறித்து ஓ என பெயரிட்டேன். அதுக்கப்புறம் படி 2, 6 சென்டிமீட்டர் அளவுள்ளவாறு கவராயத்தை அமைத்தேன். அதுக்கப்புறம் படி 3 பார்த்திங்கன்னா கவராயத்தில் கைப்பிடி முனையை உறுதியாக பிடித்து கொண்டு அதன் உலோக முனையை வட்டத்தின் மையம் ஓவில் அமைத்தேன்.
அதுக்கப்புறம் படி 4, வரைகோல் வட்டத்தை முழுமையாக வரையும் வகையில் கவராயத்தை மெதுவாக மெதுவாக சுற்ற தேவையான வட்டம் கிடைக்கிறது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், third question, R is equal to 3.5 centimetre. ஆரம் தான் கொடுத்துக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு உதவி படம் வரையலாம். பாருங்கள், உதவி படம் எவ்வளோ சொல்லுங்கள்? 3.5. அப்போ இது ஓன் பேர் கொடுக்கலாம், இதுக்கு ஏன் பேர் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 3.5 சென்டிமீட்டர். அப்போ உதவி படம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் உண்மை படம் வரையலாம். அப்போ இங்கே உண்மை படம்னு எழுதிக்கோங்க. அப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஒரு புள்ளி குறிச்சிக்கோங்க. இதுக்கு ஓன் நம்ம பேர் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்கேலும் நீங்கள் காம்பஸ் எடுத்துக்கணும். 3.5 சென்டிமீட்டருக்கு அளவு எடுக்கணும். அப்போ பாருங்கள், இங்கே பூஜ்ஜியத்துலேருந்து வந்துச்சு 3.5 பாருங்கள், கரெக்டாக வருதுங்களா? இந்த சென்டரில் வரணும். அப்போ 3.5 கரெக்டாக வருதுங்களா? இதுக்கு வச்சு நம்ம ஒரு வட்டம் வரையணும். அப்போ இங்கே புள்ளி குறிச்சிருக்கோம்ல, இது நம்ம சென்டர் பாயிண்ட்டாக வச்சு நீங்கள் கை எடுக்காமல் ஒரு வட்டம் போடணும். பாருங்கள், கை எடுக்காமல் வட்டம் போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துச்சுங்களா வட்டம்? அப்போ 3.5க்கு தானே இது. இந்த மாதிரி ஒரு நேர்கோடாக போட்டுருங்க. அப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கோடு போட்டிங்களா, அவ்வளோதான் இது. அப்போ இதுக்கு ஓன் பேர் கொடுத்துருங்க. இது ஏ, இது எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 3.5 சென்டிமீட்டருக்கு ஒரு வட்டம் வரைஞ்சாலும் அதுதான் 3.5 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? உண்மை படம் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதுக்கு வரைமுறை இப்போ நம்ம எழுதலாம். பாருங்கள், வரைமுறை ஃபஸ்ட்டு படி 1ன்னு எழுதலாம். தாளில் ஒரு புள்ளியை புள்ளியை குறித்து ஓ என பெயரிட்டேன். அதுக்கப்புறம் படி 2, 3.5 சென்டிமீட்டர் அளவுள்ளவாறு கவராயத்தை அமைத்தேன். அதுக்கப்புறம் படி 3, கவராயத்தில் கைப்பிடி முனையை உறுதியாக பிடித்து கொண்டு அதன் உலோக முனையை வட்டத்தின் மையம் ஓவில் அமைத்தேன். அதுக்கப்புறம் படி 4, வரைகோல் வட்டத்தை முழுமையாக வரையும் வகையில் கவராயத்தை மெதுவாக சுற்றினால் தேவையான வட்டம் கிடைக்கிறது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது மூணாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? R is equal to 6.5 சென்டிமீட்டருன்னு சொல்லிடுறாங்க. அப்போ ஆரம் தான் கொடுத்துக்கிறாங்க. அப்போ நம்ம இது ஃபஸ்ட்டு உதவி படம் வரையலாம். பாருங்கள், உதவி படம் இது பாருங்கள், ஒரு வட்டம் வரைஞ்சிக்கோங்க. இது ஓ, இது ஏ. ஆரம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 6.5 தானே. அப்போ இது 6.5 சென்டிமீட்டருன்னு வரோம். புரிஞ்சுதுங்களா? உதவி படம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் உண்மை படம்.
உண்மையின் படம் வரைஞ்சிக்கின்னு இந்த இடத்துல ஒரு நம்ம புள்ளி குறிச்சிக்கலாம். குறிச்சிட்டு இந்த இடத்துல வச்சு தான் நம்ம ஒரு வட்டம் வரையணும் 6.5 சென்டிமீட்டருக்கு. புரிஞ்சுதுங்களா? அப்போது ஸ்கேலும் காம்பஸ் எடுத்துக்கணும். காம்பஸ் எடுக்கணும் 6.5 சென்டிமீட்டருக்கு கரெக்டான அளவு எடுக்கணும். பாருங்கள், இது 0லேருந்து 6.5, 6க்கும் 7க்கும் சென்டரில் வரும் 6.5 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி அளவு எடுத்துட்டு பிறகு காம்பஸில் இந்த முனையாண்ட இந்த புள்ளியாண்ட கரெக்டாக இந்த முனை வச்சுட்டு பொருத்திட்டு ஒரு வட்டம் நீங்கள் நேராக வரையணும். கை எடுக்காமல் எடுக்கணும், வரையணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும் வட்டம். பாருங்கள், கரெக்டாக வந்துச்சுங்களா? 6.5 சென்டிமீட்டருக்கு ஒரு பெரிய வட்டம் வந்துச்சுங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்தமாரி ஸ்கேல் வச்சு இந்த புள்ளியிலேருந்து ஒரு கோடு வரையணும். இந்த மாதிரி கோடு வரைஞ்சிட்டு இதுக்கு ஓன் நம்ம பேர் கொடுக்கணும். இது இங்கே சந்திக்கிறதுக்கு இது ஏ, இது எவ்வளோ எடுத்தோம்? 6.5 தானே. அப்போது 6.5 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது உண்மை படம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு வரைமுறை எழுதலாம். பாருங்கள், வரைமுறை படி 1, தாளில் ஒரு புள்ளியை குறித்து ஓ என பெயரிட்டேன். அதுக்கப்புறம் படி 2, 6.5 சென்டிமீட்டர் அளவுள்ளவாறு கவராயத்தை அமைத்தேன். அதுக்கப்புறம் படி 3, கவராயத்தில் கைப்பிடி முனையை உறுதியாக பிடித்து கொண்டு அதன் உலோக முனையை வட்டத்தின் மையம் ஓவில் அமைத்தேன்.
அதுக்கப்புறம் படி 4 பார்த்திங்கன்னா வரைகோல் வட்டத்தை முழுமையாக வரையும் வகையில் கவராயத்தை பொறுத்து யத்தை மெதுவாக மெதுவாக சுற்றினால் தேவையான வட்டம் கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். நாலாவதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? D is equal to 6 centimetre. Tina விட்டம் கொடுத்துக்கிறாங்க. நம்ம ஆரம் கண்டுபிடிக்கணும். அப்போ டி விட்டத்தில் பாதி தான் ஆரம். அப்போ ரெண்டால் வகுத்திடணும் இது. அப்போ பாருங்கள், ஆரம் R is equal to D by 2. அப்போ டி என்னது? 6/2. அப்போ 1 2 2 3 2 6. அப்போ என்ன வருது? 3. அப்போ 3 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அப்போ இந்த நம்ம ஆரம் கண்டுபிடிச்சிட்டோமா? அதுக்கப்புறம் உதவி படம் போடலாம். பாருங்கள், உதவி படம் இந்த மாதிரி ரவுண்டாக ஒரு படம் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இது ஓ, இது ஏ. எவ்வளோ ஆரம் கண்டுபிடிச்சோம்? 3 சென்டிமீட்டர் தானே. அப்போ இது 3 சென்டிமீட்டர். அவ்வளோதான், உதவி படம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம உண்மை படம் வரையலாம். உண்மை படம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு புள்ளி குறிச்சிக்கோங்க. புள்ளி குறிச்சிட்டு பிறகு ஸ்கேல் எடுத்துக்கின்னு 3 சென்டிமீட்டர் தான் சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் காம்பஸில் 3 சென்டிமீட்டர் இந்த மாதிரி எடுக்கணும். இது பாருங்கள், 3 சென்டிமீட்டர் கரெக்டாக இருக்குதுங்களா? அப்போ 3 சென்டிமீட்டர் கரெக்டாக இருக்கிறதுனால இந்த புள்ளியில் வச்சு நீங்கள் ஒரு வட்டம் வரையணும். கை எடுக்காமல் வரையணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், கை எடுக்காமல் வந்துச்சுன்னா கரெக்டாக ஒரு வட்டம் வந்துச்சுங்களா? வந்துட்டு பிறகு இந்த புள்ளியிலேருந்து நேராக நம்ம ஒரு கோடு போடணும். இது பாருங்கள், கோடு போட்டோமா? போட்ட பிறகு இது ஓ, இது ஏ. இது எவ்வளோ சொல்லியிருக்கோம்? 3 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு உண்மை படம். அதுக்கப்புறம் இதுக்கு வரைமுறை நம்ம எழுதணும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம வரைமுறை எழுதலாம். பாருங்கள், வரைமுறை ஃபஸ்ட்டு படி 1 பார்த்திங்கன்னா தாளில் ஒரு புள்ளியை புள்ளியை குறித்து ஓ என பெயரிட்டேன். அதுக்கப்புறம் படி 2, 3 சென்டிமீட்டர் அளவுள்ளவாறு கவராயத்தை அமைத்தேன். அதுக்கப்புறம் படி 3, கவராயத்தின் கைப்பிடி முனையை உறுதியாக பிடித்து கொண்டு அதன் உலோக முனையை வட்டத்தின் மையம் ஓவில் அமைத்தேன். அதுக்கப்புறம் படி 4, வரைகோல் வட்டத்தை முழுமையாக வரையும் வகையில் கவராயத்தை மெதுவாக சுற்றினால் தேவையான வட்டம் கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஃபஸ்ட்டில் இருந்தது 5 கொஸ்டினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதோட ஃபஸ்ட்டு தலைப்பே முடியுது. புரிஞ்சுதுங்களா?